அம்மா, இனிய அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள். அம்மா வா அம்மா வா பாட்டு பாடவா பாட்டு பாடவா பாட்டு பாடி நீயும் பாடம் சொல்லித்தா பாட்டு பாடி நீயும் பாடம் சொல்லித்தா. அம்மா வா அம்மா வா கதை சொல்லவா கதை சொல்லவா கதை சொல்லி நீயும் அறிவை வளர்த்துத்தா கதை சொல்லி நீயும் அறிவை வளர்த்துத்தா. அம்மா வா அம்மா வா உணவு ஊட்டவா உணவு ஊட்டவா உணவு ஊட்டி நீயும் என்னை ஊட்டம் பெறத்தா உணவு ஊட்டி நீயும் என்னை ஊட்டம் பெறத்தா. அம்மா வா அம்மா வா விளையாடவா விளையாடவா விளையாடி நீயும் என்னை உறுதியாக்கவா விளையாடி நீயும் என்னை உறுதியாக்கவா. அம்மா வா அம்மா வா ஓவியம் வரையவா ஓவியம் வரையவா ஓவியம் வரைந்து நீயும் திறமை வளர்த்துத்தா ஓவியம் வரைந்து நீயும் திறமை வளர்த்துத்தா. அம்மா வா அம்மா வா குளிப்பாட்டவா குளிப்பாட்டவா குளிப்பாட்டி நீயும் என்னை அழகாக்கவா குளிப்பாட்டி நீயும் என்னை அழகாக்கவா. இனிய அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள்.